மீண்டும் ஒரு மீடியாகார்ப் வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராமப்புற செய்திகளை எங்களுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த செய்திகள் பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். மரமுந்திரிகை பயிற்சிகையில் ஈடுபடுகின்ற மக்கள் தங்களுடைய உற்பத்திகளை சந்தைக்கு கொண்டு சென்று விற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது.
புத்தளம் மாவட்டமானது மரமுந்திரிகை உற்பத்திக்கு மிகவும் பிரசித்தமான ஒரு இடமாகும். வனாத்தவில்லு, மககமுக்கடவல, பல்லவ ஆகிய பிரதேசங்களில் அதிகளவில் மக்கள் மரமுந்திரிகை பயிர் செய்கை மூலமே தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றனர்.
තරමක වියලි
மரமுந்திரிகையானது புத்தளம் மாவட்டத்தில் அதிகளவு பயிரிடப்படுகின்றது என்பதை நம்மால் காண முடிகிறது.
බව දැකිය හැකිය.
வருடத்திற்கு ஒரு தடவை மாத்திரம் அறுவடை பெறக்கூடிய இப்பயிர் செய்கையானது ஏப்ரல் மே மாதங்களில் அறுவடை ஆரம்பமாகும்.
අතමිට සරු කරන්නේ ඔවුන්ගේ බලාපොරොත්තු
மரமுந்திரிகையானது மிகவும் சுவையான உணவாக இருந்தாலும் அங்கு வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கையானது அவ்வளவு சுவையாக இல்லை.
ජීවිත නම් එතරම් රසවත් නැත.
කිවුල තරුණ ව්‍යාපාරේ
அதிகளவு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மரமுந்திரிகை செய்கையானது காணப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தடைப்பட்டு இருப்பதனால் மக்களின் வாழ்க்கை மிகவும் மோசமாக காணப்படுகின்றது.
අන්ත අසරණ වෙලා ඉන්නේ.
මේ වන විට ඇති වී
கோவிட்-19 பரவலை அடுத்து நாட்டின் நிலைமை காரணமாக மரமுந்திரிகையின் விலையானது அதிகளவு வீழ்ச்சியடைந்துள்ளது.
අගයක් ගෙන ඇත.
මේ අවුරුදු කාලෙට තමයි මේක.
வருடம் முழுவதும் இந்த மரமுந்திரிகையை விற்று கிடைக்கும் பணத்தில் தான் செலவுகளை மேற்கொள்கிறோம்.
මේ විකුණ ගන්න සල්ලි වලින් ඉතින්.
වර්ෂය පුරාම කිසිදු බාධාවකින් තොරව ගෘහාශ්‍රිතව
வருடம் முழுவதும் எந்த பாதிப்புமின்றி இதே தொழிலை செய்ய முடியும் என்பதனால் அதிகமாக பெண்கள் இந்த தொழிலை சுய தொழிலாக செய்கின்றனர். இக்கைத்தொழிலுடன் தொடர்புடைய பல தொழில்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுய தொழிலாக மாத்திரமன்றி சிறு கைத்தொழிலாக செய்து வருகின்ற எல்லா வியாபார நிலையங்களும் இந்த சந்தர்ப்பத்தில் பாழடைந்து போயுள்ளன. நாட்டிற்கு பாரம் இன்றி இத்தொழிலில் ஈடுபடும் தொழிலாளர்கள் குறித்து நாட்டின் கவனம் திரும்பாமை ஆச்சரியமான ஒரு விடயமாகும்.
යොමු නොවීම පුදුමයට කරුණකි.
ஊரடங்குக்கு முன்னர் நான் காலையில் மரமுந்திரிகையை கொண்டு வருகிறேன். பின்னர் மாலையில் வேலைக்கு செல்கிறேன். இவ்வாறுதான் 4-5 மாதமாக நானும் எனது பிள்ளைகளும் வாழ்ந்து வருகிறோம்.
හදිසියේ
திடீரென அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கு காரணமாக வியாபாரிகளுக்கு விற்க முடியாமல் 1000 கிலோ அளவில் மரமுந்திரிகைகள் அப்படியே இருக்கின்றன.
වෙලා තියෙන දැන් මේ කට්ටිය
මේ නෝන අලෙවි කරගන්න බෑ.
1.5 மாதமாக அப்படியே நாங்கள் களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கின்றோம். மரமுந்திரிகைகளை சாதாரண விலைக்கு விற்பதற்கு அரசாங்கம் தலையிட்டு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒක තමයි අපි අගය කර සලකන්නේ.
එකින් එක.
மரமுந்திரிகை கொட்டைகளை ஒவ்வொன்றாக பொறுக்கி ஒன்று சேர்த்து சாதாரண விலைக்கும் விற்க முடியாமல் கஷ்டப்படும் சிறு வியாபாரிகளும் பெரிய அளவில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களும் ஒரே நேரத்தில் அனாதரவாக கைவிடப்பட்டு உள்ளதை காணக்கூடியதாக உள்ளது.
கொரோனா வைரஸ் பரவி வரும் இத்தருணத்தில் மரமுந்திரிகை சுயகைத்தொழிலில் ஈடுபடுவோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மரமுந்திரிகை சேகரிக்க ஏனைய இடங்களுக்கு செல்ல முடியாதும் உள்ளனர். அத்தோடு வைரஸிற்கு முதல் சேகரித்த மரமுந்திரிகையை சந்தைப்படுத்த முடியாமலும் உள்ளனர். இதனால் இக்கைத்தொழில் தொடர்பான பொருளாதார முன்னேற்றம் வீழ்ச்சியடைந்து வருவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. இக்கைத்தொழிலாளர்கள் நாளாந்த வாழ்க்கைக்கான நடாத்துக்களை மேற்கொள்ள எவ்வித வருமானமும் இல்லாது பெரும் அசௌகரியத்தை எதிர்நோக்கி வருகின்றனர்.
குருநாகல் மாவட்டம் பரகஹதெனிய பகுதியில் தனது வாழ்வாதாரத்துக்காக குடைகளை திருத்தும் பணியில் ஈடுபடுகின்ற ஒரு தொழிலாளியின் வாழ்வியல் கதை இது.
குருநாகல் மாவட்டம் பரகஹதனியவை வசிப்பிடமாக கொண்ட முகமது ராசிக் எனும் நபர் தனது அன்றாட செலவுகளுக்காக குடைகளை திருத்தி தைக்கும் வேலையை செய்து வருகின்றார். வழக்கமாக கலகெதர, மெட்டிபொக்க, தெலியாகொன்ன போன்ற இடங்களுக்கு சென்று குடைகளை திருத்தும் இவர் இப்போது ஊரடங்கு தளர்த்தப்படும் சந்தர்ப்பங்களில் மாத்திரம் வெளியில் சென்று குடைகளை திருத்துகின்றார்.
ஊரில் சட்டம் இருக்கையில் நான் எப்படியுமே நான் வரமாட்டேன். ஈக்கு சரி கிழிச்சிக்கிட்டு அங்கிட்ட இங்கிட்ட ஈக்கு சரி கிழிச்சிக்கிட்டு வீட்டில் தான் இருப்பேன். இன்றைக்கு எல்லோரும் போகிற ஏழுமே அதனால கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு திரும்பி போகிறதுக்கு தான் வந்தேன். ஊரில் போட்டிருக்கனால எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்களும் இனி அங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு வேலை வெட்டியை செஞ்சு தான் நாங்கள் வீட்டில் இருந்து தான் தின்னுறோம். ஒரு ஈக்கி கீக்கே என்ன சார் செஞ்சு தான் தின்னுறோம், ரோட்டுக்கு வராமல்.
குடைகள் திருத்துவதை பிரதான சிவனோபாயமாக கொண்டுள்ள இவரால் வேறு எந்த தொழிலிலும் ஈடுபட முடியவில்லை. இருந்தாலும் அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களை மதித்து பொது இடங்களுக்கு வராமல் தான் வீட்டுக்குள்ளேயே இருப்பதாக ராசிக் தெரிவிக்கின்றார். இருந்தபோதிலும் வருமானத்திற்காக வேண்டி தென்னம் ஓலைகளை கிழித்து ஈக்கிள்களை கட்டும் செயற்பாடுகளை இப்போது செய்து வருகின்றார். ஊரடங்கு தளர்த்தப்படும் நாட்களில் மாத்திரம் முகக்கவசங்களை அணிந்து குடைகள் திருத்துவதற்காக வெளியேறிச் செல்கின்றார் ராசிக்.
ஊரடங்கு சட்டம் அமலிருக்கின்ற காலப்பகுதியில் மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சினைகள் இப்படி பதிவாகின்றன.
இலங்கையின் ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு தேயிலை உற்பத்தி பெரும் பங்கு வகிக்கின்றது. என்ற போதிலும் தேயிலை பறிக்கும் தொழிலில் ஈடுபடுகின்ற பெண்களின் வாழ்க்கை நிலை மிகவும் துன்பகரமாகவே உள்ளது. எனவே நாங்கள் இது பற்றி ஆராய்வதற்கு மத்திய மலைநாட்டின் வட்டவளை நகரிற்கு சென்றோம்.
கடையில் 5 கிலோ அரிசிக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. 5 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தால் 3 நாளைக்கு தாங்க இருக்குது. எங்களை வீட்டிலலாம் 6 பேர் சாப்பிடணும். அப்போ நாங்கள் வந்து அடுத்தடுத்து வாங்குறதுக்கு கையில் காசும் இல்லை. எங்களுக்கு எந்த விதமான நிதியுதவியும் கிடைக்கலைங்க. எங்களுக்கு கிடைச்சது இந்த வடவாளியிலேருந்து எங்களுக்கு 3-3 கிலோ அரிசி கொடுத்துருக்காங்க. அது மட்டுங்க ஸ்டேட்டில் 3000 ரூபாய்க்கு சாமான் கொடுத்தாங்க போன மாதத்தில். அவ்வளோதாங்க, மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு கிடைக்கல.
5000 ரூபாய் காசெல்லாம் எங்களுக்கு 5% கிடைக்கல. என்னமோ ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும்தான் 5000 ரூபா காசுனாங்க. அப்போ நாங்களும் ஓட்டுக்கு இருக்கிறோம். எங்கள் குடும்பத்துலேயே 5-6 ஓட்டு இருக்குது. அப்போ எங்கள் குடும்பத்துலேயெல்லாம் கிடைக்கவே இல்லை. எங்கள் நாங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி விட்டாங்க.
3 பிள்ளைய படிக்கிற பெரிய பிள்ளை ஓ லெவலும் மாப்பிள்ளையும் வேலை இல்லை. மாப்பிள்ளை ஹாஸ்பிட்டலில் போய் விழுந்து இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டாங்க. போகிறதுக்கு காசு கூட இல்லை. நாங்கள் சரியான கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் அதனால தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் போகாமல் நான் வேலைக்கு வந்துருக்குறேங்க. இன்றைக்கி சரியான கஷ்டம். எங்களுக்கும் தலை தூக்கம் இல்லாமல் தான் இருக்குது. சாப்பாடுக்கும் அன்றைக்கி சரியான கஷ்டம் தாங்க.
9 மணி சாப்பிட்ற சாப்பாடு தான் நீ நைட் போயிட்டு தான் சாப்பிடுவோம். அதுக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் இதில் மிச்சம் முடிச்சா தான் எங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும்.
எந்த நேரம் கையில் சல்லியா
சல்லி
வருமானம் எதுவுமே இல்லை.
அது இப்போ கொரோனா வந்ததுலேருந்து எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது.
இந்த உங்களுக்கு இந்த மாஸ்க்கு யார் தந்தாங்க? இதெல்லாம்
பாதி பேருக்கு கிடைக்காதவங்க நாங்கள் தச்சுக்கிட்டோம்.
தோட்டத்துலையும் கொடுத்தாங்க. மற்றபடி நாங்களும் காசுக்கு வாங்கிக்கிட்டோம். மாஸ்க் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நேரத்துலையும் ரோட்லையும் பிரச்சனை தானுங்களே. நோயினால நோய் வர்றதுனால கவனமாக வாங்க அப்படி இப்படின்னு தானுங்களே சொல்கிறாங்க. போயிட்டும் போலிமில் நின்று கடைசியில் மருந்து எடுக்க முடியாமல் தானுங்களே ஒடியாரோம்.
ஒரு நாளைக்கு 700 ரூபா, 20 கிலோ நாங்கள் எடுக்கணும். இப்போ எங்களுக்கு கொழுந்து குறைஞ்சனால 16க்கு மேலே பேர் போட்டுக்கிட்டு வராங்க. அந்த ஒரு நாள் சம்பளம் 700 ரூபா படி மாதம் 30 நாள் வேலை செஞ்சால் அந்த 700 ரூபா படி தான் எங்களுக்கு சம்பளம் விழுகுது.
குடிமானமாக சொல்லு.
குடிமானம் வந்து பிபிஎஃப் வெட்டுறாங்க, எங்களுக்கு கொடுக்குற அட்வான்ஸ் வெட்டுறாங்க, லோன் வெட்டுறாங்க, தீபாவளி அட்வான்ஸ் வெட்டுறாங்க, சந்தா வெட்டுறாங்க. சந்தா 233 ரூபா கொடுக்குறோம் தானே, அது அநியாய சந்தா கொடுக்குறோம் நாங்கள், அது வெட்டுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, சம்பள லிஸ்ட்டுக்கு 10 ரூபா ஒன்று வெட்டுறாங்க.
நாம் இது பற்றி வட்டவள கரோலினா தோட்ட பணிப்பாளரிடம் வினவினோம்.
இப்போ இதை எஸ்டேட் தோட்டத்தை எடுத்துக்கிட்டால் தோட்ட நிர்வாகம் முழு விதமான ஒத்துழைப்பை கொடுக்குது. அரசாங்கம் கொடுக்குறத விட தோட்ட நிர்வாகம் நிறைய அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது. இந்த தேயிலை பறிக்கிற இடத்துல எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு மாஸ்க், க்ளவுஸ், ஒரு சோப்பு கூட கொடுக்குது கை கழுவுறதுக்கு. எஸ்டேட் மூலமாக அவங்களுக்கு இந்த உணவுப் பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அரசாங்கத்தில் இல்லை, இது எஸ்டேட் மூலமாக, இந்த எஸ்டேட் மூலமாக தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அரசாங்கத்தில் எந்த விதமான இதுவும் அவங்களுக்கு கொடுக்கல. ஒரு சில இடங்களில் இந்த நிவாரணமாக 5000 என்னமோ கொடுத்தாங்களா, ஆனால் அது எல்லாத்துக்கும் கொடுக்கல.
இந்த இவங்களை எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு வந்து நோய் பரவுற வாய்ப்புகள் அதிகம். நாங்கள் இந்த ஃபேக்ட்ரி எடுத்துக்கிட்டால் ஃபேக்ட்ரி கேட்டுக்கிட்ட வந்த உடனே ஆல்கோஹால் கொடுக்குறோம் கைக்கு, அடுத்து அதை தடிச்சுக்கிட்டு டெம்பரேச்சர் அவனோட சூடு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு உடனே அவனே செக் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணுறோம். அப்படி அங்கே செக் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து தான் இங்கே வந்து இதில் வந்து அவங்க கையெல்லாம் கழுவிட்டு அவங்களோட ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அங்கே வெளியில் வச்சுட்டு தான் உள்ளுக்கு போவாங்க. அவங்களுக்கு முகக்கவசம் கொடுத்துருக்குறோம், க்ளவுஸ் கொடுத்துருக்குறோம், யூனிஃபார்ம் கொடுத்துருக்குறோம். ஏன்னா எல்லாம் இந்த நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ISO standard factory. அப்போ இதில் இது வந்து நெடுகவே அந்த பழக்கத்துக்கு வந்திருக்கு. அதனால் இங்கே அந்த மாதிரி ஒரு இது பரவுறதுக்கான வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் அது கம்ப்ளீட்டாக 100% இல்லைன்னு சொல்லிடலாம் அது. ஏன்னா இங்கே உள்ள ஜனங்கள் வந்து எல்லாம் ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. சாதாரணமாக வெளியில் இருந்து நிறைய பேர் இங்கேருந்து வெளியில் போய் colombo அங்கங்கே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கேருந்து யாராவது ஒருத்தர் இங்கே வந்து அவங்களுக்கு அப்படி இந்த நோய் இருந்து இவங்க இங்கே வந்துட்டாங்கன்னு சொன்னால் முழு தோட்டமும் அதால் பாதிக்கப்படும். ஏன்னா எல்லாம் அந்த ஒரு கூட்டமாக இருக்கிறதுனால அந்த அரசாங்கம் அந்த நிவாரணம்லாம் கொடுக்குது, அவங்களுக்கும் கொடுக்கணும். இப்போ இது அப்படி இல்லை. இந்த நாட்டை போய் எடுத்துக்கிட்டால் வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்கும் அது கிடைக்கிது, இல்லாதவங்களுக்கு இல்லாமல் போகுது. அப்போ அதுகளை வந்து அது அரசாங்கம் பார்த்து எல்லாம் செய்யணும்.
இலங்கை பதுளை மாவட்டத்தினுடைய பசறை தேர்தல் தொகுதியின் ஹொப்டன் எனும் ஒரு சிறிய கிராம பகுதியே இதுவாகும். அண்மை காலமாக உலக மக்களை சவால்களுக்கு முகம் கொடுக்க வைத்திருக்கும் கோவிட்-19 எனப்படும் கொரோனா தொற்று காரணமாக இப்பகுதி மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அன்றாடம் தோட்டத் தொழிலில் ஈடுபடுகின்ற இவர்கள் தனது குடும்ப வருமானமானது தேயிலையினை நம்பியதாகவே இவர்களுக்கு காணப்படுகின்றது.
எங்களுக்கு 6 அடி வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். தனித்தனியாக இருக்க சொல்கிறாங்க. வீடு வாசகெல்லாம் பத்தாது, லயத்தில் தான் இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கு சரியான கஷ்டங்களாக இருக்குது. இந்த அரசியல்வாதிகளை நாங்கள் எதுவுமே குத்தம் சொல்ல மாட்டோம். அவங்க எங்களோட சம்பளமாக இந்த கணக்கு வழக்கு ஒன்றுமே முடிக்கலையே. அரசியல்வாதிகளை நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். கொம்பேனி தான் எங்களுக்கு பிரச்சனை.
நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்கிறோம். எங்களுக்கு 10 அடி வீடு தான், எல்லோரும் தனித்தனியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இப்போ எங்களுக்கு சந்தாவோ எந்த இதுவுமே இந்த சந்தா பிடிக்கிறேன்னாங்க, அதுவும் பிடிச்சிருக்காங்க. மற்றபடி எங்களுக்கு எந்த விதமான உதவியும் இல்லை.
அது கொடுக்குறேன் சாமான் கொடுக்குறேன்னு கொம்பனி எந்த உதவியும் இல்லை. நாங்கள் ரொம்ப.
கடும் மழையின் மத்தியிலும் தனது குடும்பத்திற்காக உழைக்கின்ற இவர்களுக்கு ஊரடங்கு காலத்தில் எவ்விதமான அத்தியாவசிய பொருட்களும் இப்பகுதிக்குள் கொண்டு வரப்படுவதில்லை. எனவே நாளாந்தம் தனது அத்தியாவசிய தேவைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு பொருட்களை கொள்வனவு செய்து கொள்வதில் இப்பகுதி மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அத்தோடு இப்பகுதி மக்களுக்கு எவ்விதமான நிவாரணங்களும் கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொரோனா வைரஸிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக முப்படையினரும் போலீசாரும் மிக தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். அப்படி மிக தீவிரமாக செயற்பட்டு வருகின்ற முப்படையினர் போலீசாருக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றை குறிப்பாக கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மேற்கொண்டிருக்கின்றது.
கோவிட்-19 எனப்படுகின்ற வைரஸ் வியாதியின் மூலம் பல பேர் இலங்கையில் இந்த தொற்று கூட உள்வாங்கப்பட்டு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை உருவாக்குறாங்க. இதுல முக்கியமான விடயம் என்னென்றால், சுகாதார உத்தியோகத்தர்கள் இந்த நோயால் இதுவரை பாதிக்கப்படவில்லை. இருந்தாலும் போலீசாரும் படையினரும் அதிக அளவில் இந்த தொற்று நோய்க்கு உட்பட்டிருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் மூன்றில் ஒரு பகுதியினர் போலீசார் அல்லது படையினராக காணப்படுறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த வெலிசர கடற்படை முகாமில் ஏற்பட்ட ஒரு தொற்று பரம்பலை அடுத்து 200 கடற்படையினர் இந்த தொற்று வியாதிக்கு உள்ளாகியுள்ளார்கள். இந்த சுகாதாரத்துறையினர் தங்களை எப்படி காத்துக் கொள்கிறார்களோ அதே போன்று இந்த முன்னணியில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற அல்லது இந்த தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போலீசாரை காப்பாற்ற வேண்டியது, எங்களை காப்பாற்ற வேண்டியது எங்களின் தலையாய கடமையாகும். ஆகவே அந்த பரம்பல் நிகழ்வை தொடர்ந்து நாங்கள் இந்த பிராந்தியத்தில் ஒரு விழிப்பூட்டுகின்ற அல்லது தடுப்பு சம்பந்தமாக ஒருவரை இந்த விடயத்தை உங்களுக்கு கூறியவனாக இந்த முன்னணியில் நின்று இந்த கடமையை புரிகிற உங்கள் அனைவரையும் கௌரவப்படுத்தியவனாக வாழ்த்தியவனாக அதிகாரியிடம் ஒலி வாங்கிய கையளிக்கிறேன். நன்றி.
உலர்ந்த தேங்காய் மற்றும் கொப்பரா உற்பத்தியில் ஈடுபடுகின்ற உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
கோவிட்-19 கொரோனா வைரஸ் பரவி வரும் இக்காலத்தில் ஊரடங்கு சட்டம் அமலில் உள்ளதால் கொப்பரா செய்யும் வியாபாரிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். கொப்பராவின் மூலம் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகின்றது. தேங்காய் எண்ணெய் ஓர் அத்தியாவசிய பண்டமாயினும் அதன் உற்பத்தியில் ஒரு அசமந்த போக்கு காணப்படுகின்றது. வியாபாரிகள் கொப்பராவை விற்க முடியாமல் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
மேலும் கொப்பராவை விற்க முடியாததால் வருமானமும் இல்லாது போயுள்ள காரணத்தினால் தேங்காய்களை விலைக்கு வாங்க முடியாது தமது வியாபாரத்தை செவ்வனே நடாத்த முடியாமல் அவதிப்படுகின்றனர் இவ்வியாபாரிகள்.
கொரோனா வந்ததால் எங்களுக்கு இதுகள் பிஸ்னஸ்கள் செஞ்சுக்க இயலாமல் இருக்குது. கொப்பரைகள் பழுதாகுது. இன்னும் வருங்காலத்தில் என்ன நடக்குமோ தெரியாது. இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் கரைச்சலாக தான் இருக்குது செய்கிறது. வியாபாரம் போகுது இல்லை அவ்வளவு. ஒரு ஊரடங்கு சட்டத்தால் அதுதான்.
எனவே இத்தகைய சூழ்நிலையில் கொப்பரா விற்பனையினை மேற்கொள்வதற்கும் அதனூடாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தியை துரிதப்படுத்துவதற்குமான கடப்பாடு ஏற்பட்டுள்ளது.
கோவிட்-19 எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே அளவுக்கு நாட்டிலும் சரி சர்வதேச அளவிலும் சரி போலி செய்திகள் மிக வேகமாக பரவி வருகின்றன. அந்த போலி செய்திகளின் உண்மை தன்மையை கண்டறிகின்ற நோ ஃபேக் பகுதி அடுத்து.
கிளிநொச்சி பகுதியிலே இராணுவத்தினருக்கு முகக்கவசங்கள் பற்றாக்குறையொன்று நிலவுவதாகவும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்காக இயலுமானால் முகக்கவசங்களை வழங்குமாறும் தொலைபேசி இலக்கங்களுடன் கூடிய சில பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பகிரப்படுகின்றன. இது பற்றி நாங்கள் ஆராய்ந்து பார்த்தபோது இராணுவத்தினருக்கு அவ்வாறான எந்த ஒரு தேவைகளும் இல்லை என்பதோடு இது முற்றுமுழுதாக ஒரு பொய்யான செய்தி என்பது உறுதியானது.
ஊடகத்துறையில் டேட்டா ஜேர்னலிசம் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாக அமைகின்றது. கோவிட்-19 சம்பந்தமான அறிக்கையிடல் தொடர்பில் முக்கியமான சில தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில் ஷிஹார் ஹனீஸ் அவர்கள்.
இன்னொரு இடத்துல வந்து இந்த தொற்றுதலை தடுப்பதற்கு உதவும். அதே நேரம் நீங்க இந்த தரவுகளை பயன்படுத்துறது வந்து சரியான முக்கியம். ஏண்டா இப்ப உதாரணத்துக்கு வந்து நாங்க சொல்லுவோம், நாங்க இந்த நேற்று 30 பேர் தொற்றுதலுக்குள்ளாயினார்கள், மொத்த தொற்றுதலுக்குள்ளான எண்ணிக்கை வந்து 649. அப்படி சொல்ற நேரம் வந்து ஏதோ ஏதோ இது ஒரு இந்த நாள் நடக்கிற விஷயம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதே இதை வந்து நாங்க சொன்னோம்டா, இலங்கையில கடந்த 3 மாதங்களாக ஒவ்வொரு நாள்லையும் சராசரி வந்து இத்தனை பேர் தான் வந்திருக்கிறாங்க, ஆனா நேற்று வந்து இத்தனை பேர். அப்ப அது வந்து ஒரு ஒரு வாசிக்கிறவருக்கு ஒரு ஒரு இதை கொடுக்குது என்னன்னா, அது வந்து இப்ப உண்மை இந்த நோய் கூடுதா குறையுதா, அந்த அறிவை அல்லது அந்த தரவை வந்து கொடுக்கக்கூடியதா உங்களுக்கு வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணிடலாம். இனத்தாலே மதத்தாலே வந்து நாங்க சொல்றோம்ல, எத்தனை பேருக்கு நாங்க இந்த உருவாகி உள்ளது, எத்தனை பேர் இதற்காக தொற்றுதல் உறுதியாகி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்காங்கன்னு நாங்க வந்து சொல்றோம்ல.
ஆனால் இப்ப நீங்க வெளிநாட்டுல எடுத்தீங்கன்னா அது வந்து அவங்க அந்த மதம் வந்து இதுல போறாங்க. இப்ப இலங்கையில உள்ள பிரச்சனைனா அந்த இளம் மதத்தை சொல்ற நேரம் வந்து அது வேற அந்த அந்த தரவுகளை வந்து வேற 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 விடயங்களுக்காக அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. அவங்க வந்து வேறொரு ட்ரெண்ட் ஒன்று அல்லது வேறொரு விதமாக காட்டுறதுக்கு இலங்கையில இந்த இனத்தவர்கள் தான் காரணம் என்று காட்டுறதுக்கு மாதிரி அவங்க போறாங்க. ஆனா அது இல்லாம சான் பிரான்சிஸ்கோ எடுத்தீங்கன்னா அவங்க நல்ல அழகா போட்டிருக்கிறாங்க. கருப்பு இனத்தவர்களுக்கு எத்தனை பேர் வந்திருக்கு, வெள்ளை இனத்தவர் எத்தனை, ஆப்பிரிக்க இனத்தவர் எத்தனை, இப்படி ஒவ்வொரு இனம் இனமா போடுறதால என்ன நன்மைண்டா, எந்த இனத்துல கூடன்னு காண்றது நாங்க உண்மையா வந்து நம்பர் மூலம் அல்லது ஆய்வு மூலம் எங்களுக்கு பார்க்க வேண்டாம், பார்க்க முடியுமான விடயம் தான் ஏன் அவங்களுக்கு மத்தியில் அப்படி வருது, அதுல என்ன பிரச்சனை. அப்ப அப்படி ஒரு விஞ்ஞான ரீதியிலான ஆய்வாளங்களை கண்டுபிடிக்கலுமெண்டா என்ன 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 காரணத்துக்காக இப்படி இவங்க இந்த ஆட்களுக்கு மத்தியில் இந்த இனத்தை கூடுதலா பரவிருக்கண்டு அதை வந்து அதே இனத்தவர் அடுத்த இடங்களுக்கு வந்து அடுத்த இடங்கள்ல அதே இனத்தவர் கொடுக்கலாம். ஓகே, இந்த இந்த ரீசனால இந்த இந்த காரணத்தால தான் இவங்களுக்கு வந்திருக்கு, ஆகவே நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது வந்து ஒரு உண்மையா ஒரு நல்ல ஒரு அளவுகோல் இந்த இதுல வந்து இந்த இந்த மாதிரியான நோய், இந்த மாதிரி நோய் தொற்றுதலுக்குள்ளான ஆட்களோட தரவுகள் எடுத்து அந்த இந்த நோய் தொற்றுதலை கேட்கறதுக்கு. அதே நேரம் தான் இப்ப உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பத்தி அல்லது உங்களுக்கு எத்தனை டெஸ்டிங்கால எத்தனை டெஸ்ட் எத்தனை சோதனைகள் செய்யப்படுது ஒவ்வொரு நாளைக்கு அந்த தரவுகள் தெரிஞ்சிருந்தா, அல்லது உங்களோட அயல் உங்களோட பிரதேசத்துல ஆஸ்பத்திரி அல்ல ஹாஸ்பிட்டல் என்னென்ன, அதுல என்னென்ன டெஸ்ட் நடக்குது, என்ன மாதிரி டெஸ்ட் நடக்குது, இந்த மாதிரியான உங்களுக்கு தரவு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். ரைட், எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சந்தேகம் இருந்தா சொல்றதுக்கு இவங்க இந்த இடத்துல இப்படி இப்ப இருக்கிற நிலைமையில வந்து நினைக்கிற நேரமே ஒரு பெரிய ஒரு அந்த சிறைக்கு போற மாதிரியான ஒரு உணர்வை தந்திருக்கு மக்கள் மத்தியில. நினைக்கிறேன் அந்த இந்த தரவுகளை வந்து கூட்டி தரத்தால வந்து எங்களுக்கு அந்த அந்த தீர்மானங்கள் எடுக்கிறது ஒரு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பலரும் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி நீங்களும் ஒருவராக இருந்தால் உங்களுடைய செய்திகளை நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mediacowatch@gmail.com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களுக்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்திருப்பவர்கள் இலங்கைக்கான அபிவிருத்தி ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரீன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.